ஒன்று. ரெண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உயிரோடு இருந்தால் தாங்க கூப்பிடணும், இல்லைன்னா கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது வந்து 2 நாள் முன்னாடி ஹயாத்து அம்பியாக சொல்லிட்டோம். இன்னொன்று, இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தா இருக்கக்கூடியதுக்கு நாங்கள் வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் கொடுத்தோம்.
கொடுத்தோம்.
ஒரு ஆம் முஸ்லீம், சாதாரண ஒரு முஸ்லீமோ மூமினோ அவன் இருந்துட்டான், அவன் எப்படி எந்த அளவுக்கு உயிரோடு இருக்கான்னா, நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்ட பூமிக்கு மேலே வாழ்ந்து கொண்டு இருக்க முஸ்லீம்கள் எப்படி கேட்பாங்க, அதோட பல மடங்கு அதிகமாக அவன் கேட்பான்.
கேட்போம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் நடக்கிறாங்களோ நடக்கக்கூடிய அந்த பாதத்தின்
அந்த ஓசை கூட
ஓசை
அந்த போதை கூட வந்து அந்த
துல்லியமாக கிடைக்கும்.
கரெக்ட்.
கற்கு ஞாரிக்கும் சொல்லிட்டு புகாரி ஷரீஃப் ஹதீஸுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
கபருக்கு
அந்த நடக்கக்கூடிய அந்த சவுண்டு கூட வந்து அந்த இது கேட்போம், அந்த மையத்து கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
கபராளிகள் மையத்துக்கு
அப்போ அவங்க உயிரோட இருக்காங்கன்னு சொல்லிட்டு தானே அர்த்தம்.
கண்டிப்பா
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்காக தானே யாருன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
அதான் ஏற்கனவே ஒரு இது ஒரு நம்ம பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த கபருக்கு மேலே நம்ம உட்காந்துருக்கும் போது அவங்களுக்கு நோவினை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம்.
செய்யாதீங்க.
அதிலே புரிஞ்சுக்கணும்.
அப்போ யாருக்கு நோய்
அப்போ
அப்போ உள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த நோவினை உண்டாகுதுன்னு சொல்லிட்டு இது மூலியமா
அது
சொல்கிறாங்க.
நம்மளுக்கு தெரியுது.
அப்படிங்கும்போது அவர்களே சாதாரண ஒரு மனிதர்களுக்கே அப்படி வரும்போது அப்போ சலாஹ் சொல்வதற்கு ஏன் அது பொருந்தாது?
யாருன்னு சொல்லிட்டு நாங்கள் கூப்பிடும்போது ரசூல் ஸல்லல்லாஹு பொருந்தாது.
கண்டிப்பா
இது வந்து சின்ன இதெல்லாம் வந்து கொஞ்சம் குர்ஆன் ஹதீஸ் நியாயம் ஞானம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வராது.
வராது.
ஆனால் இந்த உலகத்தில் வந்து நம் எஸ்பெஷலி இந்த தமிழ்நாடு வந்து மக்கள் வந்து குழப்பிட்டு நிறைய ஜமாத்துங்கள் அந்த ஜமாத் இந்த ஜமாத் இந்த ஜமாத் சொல்லிட்டு சுற்றுறாங்க மக்கள் இது பண்ணதுக்கு. இன்னொரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸுடைய ராவி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, அறிவிக்கிறாங்க, காலத் அக்பர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அலா ஃபர்சிஹி. இது என்னன்னா இது சுருக்கமாக நான் சொல்லிடுறேன், பெரிய ஹதீஸ்.
ஆமாம்,
அதுல வந்து என்ன சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விசால் ஆனதுக்கு பிறகு, இன்திகால் ஆயிடுச்சு மறைந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்காங்க.
மறைந்த பிறகு
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஜிஸ்மே அத்தர் அந்த உடல் வந்து வச்சிருக்காங்க.
உடல்
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வராங்க, வந்துட்டு பார்க்குறாங்க, எல்லாம் சைலண்டாக நிற்கிறாங்க. நேராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போகிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போகிறாங்க.
போய்
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபகஷஃபான் வஜ்ஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த முகத்து மேலே வந்து துணி போட்டிருக்காங்க.
முகத்தை
ஏன்னா இவன் இந்த உலகம் விட்டு போயிட்டாங்க, துணி போட்டிருக்காங்க, அவங்க உடல் இருக்குது. அந்த துணியை வந்து என்ன பண்ணுறாங்க, நீக்கிட்டு பார்க்குறாங்க.
நீக்கிட்டு
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன சொல்றாங்க, சும்மா அக்கப்பு அழகி, அது பார்த்துட்டு தொடச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபகப்பலஹு, அதை வந்து முத்தம் கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகம் விட்டு போனதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க, முத்தம் கொடுக்குறாங்க. சும்மா பக்கா முத்தம் கொடுத்துட்டு அழுகாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்துட்டாங்க எங்களை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழுகாங்க. ஃபகால் பி அபி அந்த யா நபி அல்லாஹ். இங்க வந்து பாருங்க, யா நபி அல்லாஹ் என்ற வார்த்தையை வச்சு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வந்து அழைக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி
அழைக்கிறார்.
அவர் மறைவு
வஸல்லம். உலக மறைஞ்ச பிறகு கூட வந்து யா நபி அல்லாஹ் என்று அழைக்கிறாங்க.
பிறகும் அந்த வார்த்தையை
யா நபி அல்லாஹ், இது வந்து இல்லைங்க, உயிரோட இந்த உலகத்துல உயிரோட இருந்தாதான் யா உடைய வார்த்தை நீங்க கூப்பிடணும், யான்னு சொல்லி தான் கூப்பிடணும், யா நபி அல்லான்னு சொல்லி கூட கூப்பிடாது அப்படின்னு சொல்லுவவங்க. நான் உங்ககிட்ட கேட்குறேன், அப்போ அபூபக்கர் சித்திக்கு அந்த மசலா தெரியாதா?
அதானே.
அப்போ அவங்க ஷிர்கு பண்ணவங்களா, அவங்க பித்தத்து பண்ணவங்களா யா நபி அல்லான்னு சொல்லிட்டு? இதுலயே தெளிவா தெரிஞ்சிச்சு யா நபி அல்லா அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் சித்திக்கு கூப்பிட்டுருக்காங்க.
கண்டிப்பா
ஸோ யா ரசூல் அல்லா சொல்லி அழைக்கிறதோ, யா நபி அல்லா சொல்லி அழைக்கிறதோ, யா ஹபீப் அல்லா சொல்லி அழைக்கிறதோ, இது வந்து ஷிர்க் அல்ல, பித்தத் அல்ல, குராஃபாத் அல்ல, அனாச்சாரம் அல்ல. இது வந்து சஹாபாக்களின் சுன்னத்தாகும்.
கண்டிப்பா
அன்பிற்கினிய நேயர் பெருமக்களே, தெளிவான கருத்துக்களை இங்கே ஆதாரத்தோடு ஹதீஸின் அடிப்படையில் தான் இங்கே சொல்லப்பட்டுகிறது தவிர அதாவது சும்மா ஒரு ஃபார்முலாக சொல்லப்படலைங்க. இங்கே வந்து அடித்தளமான என்ன ஹதீஸ்கள் இருக்குதோ ஆதாரபூர்வமாக நீங்கள் எப்போனாலும் கேட்கலாம். எங்களுடைய செல் நம்பரை கொடுக்குறோம். இதை பார்த்துக்கிட்டு நேயர்கள் எப்போனாலும் சரி எங்கள் செல் நம்பர் இந்த நிகழ்ச்சியில் முடிவில் சொல்லுவாங்க, நிச்சயமாக கேளுங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது.
கண்டிப்பா.
இதை வந்து சாதாரணமாக அந்த ஜமாத் இந்த ஜமாத் சொல்லி உங்களை குழப்பம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இன்னைக்கு பெண்களை பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதாவது வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஒன்றும் தெரியாது சொல்லிட்டு அவங்கள போய் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள பூரா வாங்க அங்கே கூட்டம் இருக்குது ஆர்ப்பாட்டம் நடக்குது வாங்கன்னு கூட்டு போயிட்டு அவங்கள கெடுக்கிறது இல்லாமல் அவங்க மூலியமாக அவங்க பிள்ளைங்களை கெடுக்கிறது, அவங்க கணவன்மார்கள் கெடுக்கிறது. இன்னைக்கு ரொம்ப அனாச்சாரங்களை அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர வந்து சுன்னத் ஜமாத்துடைய கொள்கைக்கு மாறுபட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அது போகிற இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கிட்டு தாய்மார், குறிப்பாக தாய்மார்கள் நிகழ்ச்சியை பார்த்த தாய்மார்கள் நீங்கள் நல்ல ஒரு இதோட சுன்னத் ஜமாத்துடைய கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் வாழ்வதுதான் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அடையாளமாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை இறைவன் தந்துள்ள வேண்டும். இந்த நல்ல நேரத்திலே நம் அனைவருடைய இபாதத்துகளையும் இறைவன் ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்மளை எல்லோரும் புரிய அருள் புரிய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமீன் ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம் வரஹ்மத்துல்லாஹி.